Hello friends, welcome to Hema Rao kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு Sweet dish தாங்க. நாம் செய்ய போகிறது கேரமல் சேமியா பாயாசங்க. நான் வந்து ஒரு லிட்ரு மில்க் எடுத்திருக்கேங்க. ஃபுல் க்ரீம் மில்க் தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? நான் இதில் ஊற்றி பாயில் பண்ண வச்சிட்டேன். இப்போ இது கொதி வரப்போகுது. சரிங்களா? Video ரொம்ப லாங் ஆகணும், கொஞ்சம் ஷார்ட் பண்ணுறதுக்காக முதல்ல ஊற்றி வச்சிட்டேங்க. சரிங்களா? இது பாயில் ஆகட்டும். ஒரு இருபது முந்திரி, சாரி இருபது திராட்சை, இருபது முந்திரி நெய்யில் வறுத்து வச்சிட்டேங்க. அதுவும் சரிங்களா? நெய் இங்கே இருக்குது. இப்போ நம்ம இது பாயில் ஆனதும் ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. இதை இறக்கி ஒரு ஓரம் வச்சிடுறேன். இப்போ நம்ம இதில் தாங்க நான் முந்திரி வறுத்த இந்த பாத்திரத்தையும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் விட்டுறேன். மொத்தம் டோட்டல் ஒன்றரை ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நம்ம செலவு பண்ணுவோம். இப்போ ஒன்றரை சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நான் அரை டேபிள் ஸ்பூன் போட்டு முந்திரி திராட்சை வறுத்து வச்சிட்டேங்க. இப்போ அதுலேயே நம்ம ஒரு கப்பு சேமியா வறுத்துக்கலாம். இது ரோஸ்டட் தான் இருந்தாலும் நெய்யில் கொஞ்சம் வறுப்பட்டுங்க, பார்க்கலாம். அவ்வளோதாங்க, வாசனை வந்துடுத்து பாருங்கள். இந்த அளவுக்கு சேமியா நல்லா ஃப்ரை ஆகணுங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை இந்த பிளேட்டில் எடுத்து வச்சிடுறேன், பார்க்கலாம். சேமியா எடுத்து ஓரம் வச்சாச்சுங்க. இப்போ அதே அடுப்பில் நம்ம பாத்திரத்தில் சாரி ஒரு அரை கப்பு சர்க்கரை போட்டு கேரமல் பண்ணுவோங்க. ஃப்ளேம் ஸ்லோவாக வச்சுக்கோங்க, கருகிடக்கூடாது நமக்கு. அப்புறம் ஒரு கால் கப்பு மில்க் மேட் எடுத்து வச்சுருக்கேங்க. ரெண்டு பிராண்டு தான் இருக்குது, அமுல், இன்னும் ஒரு பிராண்டு கண்டன்ஸ் மில்க், இன்னொன்று வந்து அமுல்லையும் வருதுங்க இதே மாதிரி கண்டன்ஸ் கண்டன் மில்க்ஸு. நான் அது அமுல் தான் எடுத்திருக்கேன். சரிங்களா? இது ஒரு ஓரம் வச்சிடலாம். இது மெல்ட் ஆகட்டும். இப்போ பாருங்கள், சர்க்கரை நல்லா கரைஞ்சிடுத்துங்க. இது இப்போ நல்லா கோல்டன் கொஞ்சம் நம்ம திரும்பி ஸ்லோ பண்ணிக்கலாம் ஸ்டவ்வை. கொஞ்சம் ஸ்லோ, கொஞ்சம் ஹை வச்சு வேலை பார்க்கணுங்க, இது தீயக்கூடாது. இப்போ இது நல்லா தேன் கலருக்கு வந்ததும் நம்ம இதில் கண்டன்ஸ் மில்க் விட்டுடலாங்க. போதும், இந்த டைமில் விட்டுடலாம்.
இப்போ நம்ம பாயில் பண்ணி வச்ச பால் எடுத்து இதில் விட்டுடலாங்க. அதனால தான் நான் கொதிக்க கொதிக்க இருக்கணும் பால் அப்படின்னு. கொதிக்க கொதிக்க விடும் போது பால் தெரியாதுங்க. இந்த டைம் நம்ம ரொம்ப உஷாராக வேலை செய்யணுங்க. இப்போ ஸ்டவ்வை கொஞ்சம் ஹை பண்ணிக்கோங்க. அது நல்லா மெல்ட் ஆகட்டும். கீழே ஒட்டினா கூட அதுக்கு கொதிக்க கொதிக்க அதெல்லாம் கரைஞ்சிருங்க. பயப்பட தேவையில்ல. அடி பிடிச்சிடுச்சோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஏன்னா நம்ம பால் விட்டுட்டோம் இல்லைங்களா, சர்க்கரை கொஞ்சம் கட்டும், அப்புறம் திரும்பி மெல்ட் ஆகிடுங்க. நீங்கள் கைவிடாமல் மிக்ஸ் பண்ணினே இருங்க. இப்போ இருக்கிற பாலையும் நம்ம விட்டுறலாம். போகிறெல்லாம் அப்படி அடி பிடிச்ச மாதிரி தெரிஞ்சால், சர்க்கரை பிடிச்சிருக்கிற மாதிரி தெரிஞ்சால் உடனே நீங்கள் கரைச்சி விடுங்க. இப்போ எல்லா பாலையும் நம்ம விட்டுடலாம். அவ்வளோதாங்க. இப்போ கொஞ்சம் ஹை பண்ணிடலாம். கைவிடாமல் நம்ம கிளறிட்டே இருக்கணுங்க. இதை கை விட்டுறக்கூடாது. கை விட்டுட்டிங்கன்னா அடி பிடிச்சிரும். உங்களுக்கு நல்ல அடிகனமான பித்தளை இல்லைன்னா இரும்பு கடாயில் Payasam வைக்கிறீங்கன்னா இந்த உருளிலலாம் வச்சா அடி பிடிக்காது நமக்கு. ஏன்னா அது நல்லா கனமாக இருக்கும். ஸ்டீல் பாத்திரத்தில் கொஞ்சம் பயந்தாங்க. யார் ஸ்டீல் பாத்திரம் யூஸ் பண்ணாலும் கொஞ்சம் கைவிடாமல் கிளறிட்டே இருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் தான் நமக்கு அது அடி பிடிக்காது. இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு கால் கப்பு, எந்த கப்பில் நான் மில்க் மேட் எடுத்துனோ அதே கப்பில் கால் கப்பு ஜவ்வரிசி ஊற வச்சிட்டேங்க. இப்போ இது கொதி வந்ததும் இதை நம்ம தண்ணியை வடிச்சிட்டு இதையும் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் தண்ணி வஸ் வடிச்சிட்டு வரேங்க, பார்க்கலாம். தண்ணி எடுத்துட்டேங்க. இப்போ நம்ம ஜவ்வரிசியை சேர்த்துக்கலாம். இது வந்து ரொம்ப சிறுசு சிறிய சைஸுங்க. அதாவது நைலான் ஜவ்வரிசி எடுத்திருக்கேன் நான், சரிங்களா? இது வந்து குயிக்காக வெந்துடும், பால் அவ்வளோவா குடிக்காது. பெருசு வந்து மத்து மத்தாக இருக்கிறதுனால வேகிறதுக்கும் உங்களுக்கு லேட்டாகும். அது வந்து பாலெல்லாம் வேறு குடிச்சு வரும். அதனால் இது வாங்கிக்கோங்க. உங்களுக்கு எது விருப்பமாக இருக்கோ அதை செய்யுங்க. இருந்தாலும் இதில் வாங்கினா கொஞ்சம் நமக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஈஸியாக வேலை முடிஞ்சிடும் குயிக்காக.
சரிங்க, இது கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்து வரட்டும். அப்புறம் நம்ம சேமியா சேர்த்துக்கலாம். இதை கைவிடாமல் கிளறிட்டே இருங்க, கை விட்டுறாதீங்க. ஜவ்வரிசி கொஞ்சம் வெந்து வருது இப்போ தான். இந்த டைமில் நம்ம சேமியாவும் போட்டுடலாங்க. ஏன்னா நம்ம இதை நல்லா நெய்யில் வறுத்து வச்சுக்கிறதுனால இந்த டைம்லேயே சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா மலர்ந்து வெந்து வருங்க. இப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்து பார்க்கலாம். ஆனால் நான் கிண்டிக்கிட்டே தாங்க இருக்கேன். அப்படி இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு நான் சர்க்கரை கூட ஏலக்காய் அரைச்சி வச்சுருக்கேங்க, அதனால ஒரு டீஸ்பூன் போடுறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். சர்க்கரை நான் வந்து ஆல்ரெடி நம்ம அரை கப்பு கேரமலுக்கு எடுத்தோம், அதனால் இப்போ ஒரு அரை கப்பு எடுத்திருக்கேன். ஆனால் கால் கப்பு தான் போடுவேங்க. நம்ம இனிப்பு பார்த்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். இல்லைன்னா ஓவர் இனிப்பாக எடுத்தால் ஒன்றும் செய்ய முடியாது. நிறுத்தி நம்ம போட்டோன்னா தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாங்க. நான் லிஸ்ட்டில் கொடுக்கும்போது ஒரு கப் சர்க்கரை தான் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்து போட்டுக்கோங்க. இப்போ இது சர்க்கரை ஏலக்காய் தூள்லாம் போட்டு ஒரு கொதி வரட்டுங்க, பார்க்கலாம். நான் இன்னும் கொஞ்சம் சேர்க்குறேங்க, தித்திப்பு கம்மியாக இருக்குது. இப்போ இது நல்லா ஒரு கொதி வரட்டுங்க. இன்னும் ஜவ்வரிசி கொஞ்சம் வேகணும். அதே மாதிரி சேமியாவும் இன்னும் கொஞ்சம் மலரணுங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம ட்ரை ஃப்ரூட்லாம் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணலாங்க. நான் வெண்ணிலா எசன்ஸ் ஒரு அரை ஸ்பூன் சேர்க்குறேங்க. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாசனை கம கமன்னு நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம வறுத்து வச்ச திராட்சை போட்டுக்கலாம். கொஞ்சம் நான் கார்னிஷ்க்கு வச்சிடுறேங்க. முந்திரி கொஞ்சம் லைட்டாக ப்ரௌன் ஆகிடுச்சுங்க, கொஞ்சம் டார்க் ப்ரௌனாக, அதையும் சேர்த்துக்கலாம், பரவாயில்ல. மீதி கொஞ்சம் கார்னிஷ்க்கு இதையும் வச்சுட்டேன். அவ்வளோதான், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த டைமில் இதில் ஒரு ஸ்பூன் நெய் விடுவோம். வெண்ணிலா எசன்ஸ் உங்களுக்கு பிடிச்சா போட்டுக்கோங்க, இல்லைன்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாங்க. ஒரு டீஸ்பூன் நெய் விடுவோம்.
அதனால தான் இதோட நான் பேர் வச்சுருக்கேன் ஸ்பெஷல் சேமியா பாயாசங்க. இது ரொம்பவே சூப்பராக இருக்கும், செஞ்சு பாருங்கள். சரிங்களா? இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிடுறேங்க, அவ்வளோதான். இது நீங்கள் திக்காக இருக்குது நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணிங்கன்னா ஒரு கிளாஸ் பால் ஒரு கிளாஸ் தண்ணி சுட வச்சு ஊற்றிக்கோங்க. நீங்கள் சூடாக குடிக்கிறீங்களா இல்லைன்னா ஃப்ரிட்ஜில் வச்சு சில்டு பண்ணி குடிக்கிறீங்களா, அது உங்கள் விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி வச்சுக்கோங்க. திக்காயிடுச்சுன்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா கூட சுடுதண்ணி வச்சு கூட கொஞ்சம் ஒரு கிளாஸ் சேர்த்து நீங்கள் சாப்பிடும்போது மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் குடிக்கலாம். சூப்பராக இருக்குங்க இது. சரிங்களா? இப்போ நான் உங்களுக்கு பிளேட்டிங் பண்ணி காட்டிடுறேன். அவ்வளோதான், ரெடி ஆகிடுதுங்க. நம்ம Caramel Payasam same caramel சேமியா Payasam ஸ்பெஷல் சேமியா Payasam. சரிங்களா? செஞ்சு பாருங்கள், ரொம்பவே சூப்பர் டூப்பராக இருக்கும். இப்போ நான் பிளேட்டிங் பண்ணிடுறேன். ஓகே பாருங்கள், நம்ம சூப்பர் டூப்பர் கேரமல் சேமியா Payasam ரெடி ஆகிடுத்துங்க. நல்லா வாசனையாக கம கமன் மணமாக இருக்குங்க. நம்ம ஏலக்காய் பவுடரும் போட்டிருக்கோம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் பக்கம் வெண்ணிலா எசன்ஸும் ஊற்றிருக்கோங்க. ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள். இந்த ஓணம் ஸ்பெஷலாக இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். அதனால தான் ஸ்பெஷல் Payasam அது. சரிங்களா? செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். தயவு செய்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க உங்களுக்கு புரியும். அதே மாதிரி திக்காயிடுச்சுன்னா நான் சொன்ன மாதிரி சுடுதண்ணி சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா சூடாக பால் ஒரு கிளாஸ் ரொம் பால் ஊற்றினா ரொம்பவே திக்காயிடும். பால் ஒரு கிளாஸ் தண்ணி அப்படி கலந்து வச்சு ஊற்றி பாருங்கள், ரொம்பவே அமேசிங்காக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நீங்கள் சில்டு பண்ணி சாப்பிட்டாலும் சூப்பராக இருக்கும், சூடாக சாப்பிட்டாலும் நல்லா தாங்க இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரை விரும்பி திரும்பி செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நானே சொல்லக்கூடாது, நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கண்டிப்பாக சொல்லுங்கள். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கொண்டு வந்து சேரும். மீண்டும் நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.